அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDINFOTECH. நான் உங்களுக்காக பிஎம் ஜவஹர். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டாபிக் உப்பு. உப்பை பற்றிய ஒரு முக்கியமான டாபிக். உப்பில் இருக்கக்கூடிய பலவிதமான இந்த உப்பில் இருக்கக்கூடிய பலவிதமான வெளியில் தெரியாத சில ரகசியங்கள் இன்றைக்கி உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு இருக்கேன். ரகசியங்கிறத விட மறைக்கப்பட்ட உண்மைகள், மழுங்கடிக்கப்பட்ட உண்மைகள், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். ஏன்னா இது வந்து ரகசியம்னு சொல்ல முடியாது. காலங்காலமாக நாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்த சில விஷயங்களை இன்றைக்கி மீடியாக்களுடைய துறையோ மீடியாக்களுடைய துணையோட சில பன்னாட்டு நிறுவனங்கள் மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு கருத்துக்களை பதிவு செய்து கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு பதினைந்து இருபது வருடங்களாகவே ஒரு தலைமுறையவே மாற்றி வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதுதான் நம்மளுடைய உப்பில் இருக்கக்கூடிய அயோடின் salt அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அயோடின் salt அப்படின்னு சொல்லிட்டு இந்த அயோடின் salt அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் போல இதை பற்றி செய்திருக்காங்க. எல்லாருமே நம்ம வந்து பார்க்குறோம். அயோடின் உப்பு, அயோடின் கலந்த உப்பு தான் நம்ம வந்து உணவு உட்கொள்ளணும், அயோடின் கலந்த உப்பு தான் வேண்டும், இல்லைன்னா நமக்கு வந்து பலவிதமான உடல் உபாதைகள் வருகின்றது அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சாரங்கள் எல்லா விதமான மீடியாக்கள்லேயும் வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாருமே நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய தமிழ் பாரம்பரிய பிரகாரம் ஒரு வழக்கு மொழியாகவே கூட சொல்லுவாங்க, வேண்டும் உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பிட்டவரை உள்ளளவு நினை, இப்படிலாம் நம்ம வந்து உப்பினுடைய பெருமையை வந்து பாடிட்டுருக்கோம். தமிழ்நாட்டில் வேதாரண்யம் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் மகாத்மா காந்தியடிகள் இருக்கும் பொழுது சுதந்திர போராட்டத்தப்ப உப்பு உப்புக்காக சத்தியாகிரக போராட்டம் நடந்தது. வெள்ளைக்காரர் ஆட்சியில் உப்புக்கு வரி போடும்பொழுது அதை எதிர்த்து போராடினாங்க. அது தமிழ்நாட்டில் முக்கியமாக வேதாரண்யத்தில் அது மாதிரி நடந்தது. அப்போ அந்த இந்த உப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சத்து பொருள் நம்மளுடைய உடலுக்கு முக்கியமாக நமக்கு தேவை. இந்த அதனால தான் சொல்லியிருந்தாங்க உப்பு உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்படிப்பட்ட அந்த சத்து பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்மளுடைய நேச்சுரலாக இருக்கக்கூடிய கல் உப்புல. இந்த கல் உப்பு காலம் காலமாக இந்த கல் உப்புல தான் நாம் வந்து எல்லா விதமான சத்துக்களையும் நம்மளுடைய முன்னோர்கள் பெற்று வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க.
ஒரு காலத்தில் உப்பு இன்றைக்கும் நகரங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய தாய் தகப்பனாரையோ வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, நம்ம ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து உப்புக்காக ஒரு ஜாடி ஒன்று இருந்துச்சு, உப்பு ஜாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு ஜாடியில் தான் காலங்காலமாக உப்பு கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த உப்புலேருந்து தான் அந்த ஜாடியிலேருந்து நம்மளுடைய உப்பை எடுத்து நம்ம வந்து வழக்கமாக யூஸ் பண்ணிட்டு வந்தோம். இப்போ சில காலங்களாக என்ன ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் அப்படிங்கிற பேரில் இந்த உப்பில் நீங்கள் வந்து சரியான அளவு அயோடின் இல்லைன்னா உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் வரும். இந்த தைராய்டு நோயால் பல பேருக்கு வந்து உடல் உறுப்புகளில் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சாரங்கள் நடக்குது. அது உண்மையும் கூட. அதை நம்ம வந்து மறுக்கலை, விஞ்ஞான ரீதியாகவும் அது வந்து நிரூபிச்சிருக்காங்க. நம்ம அதை வந்து மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் அந்த தைராய்டு பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த உப்பின் உதவியோடு மட்டும்தான் அதை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை. சில எளிமையான சில எளிமையான யோக முறைகளாலேயும் யோகாசனங்களாலேயும் நமக்கு அந்த தைராய்டு பிரச்சனையில் மட்டும் இல்லாமல் பலவிதமான உடல் உபாதைகளிலிருந்தும் நம்ம வந்து நிவாரணம் அடைய முடியுங்கிறது சொல்லிட்டு மருத்துவ ரீதியாகவும் அதை ஒத்துக்கொள்ள ஒத்துக்கொண்டக்கூடிய ஒரு உண்மைதான் அது. அதே நேரத்தில் நம்மளுடைய உப்புல இருக்கக்கூடிய சில சத்து பொருட்கள், இயற்கையாக விளையக்கூடிய சில உப்புகளில் இயற்கையாக உப்பளத்திலிருந்து உப்பு எடுக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா இயற்கையாக உப்பளத்திலிருந்து உப்பு விளைஞ்சிருக்கு. அந்த உப்பு நீரை பாத்தி கட்டி வச்சு அது வெயில வெயிலில் ஆவியான பிறகு விளையக்கூடிய அந்த உப்பு, உப்பு விளைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு விளைஞ்சிருக்கக்கூடிய அந்த உப்பு அது வந்து நேச்சுரலான உப்பு, அதில் எந்த விதமான மிக்சிங் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய அந்த உப்புல இப்படி இருக்கக்கூடிய அந்த உப்புல நமக்கு அனைத்து விதமான சத்து பொருட்களும் இயற்கையாகவே இருக்குது. இதில் சில காலங்களாக என்ன செய்ய என்ன ஒரு அனைத்து விதமான மீடியாக்கள்லையும் பேப்பர்லேயே எல்லாத்துலேயும் பார்க்கும் பொழுது ஒரு சில உண்மைகளை மறைத்து திரித்து என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் உங்களுடைய உப்பு தெளிவாக இருக்கா? நீங்கள் ஒரு விளம்பரம் பார்த்துருக்கலாம். ரெண்டு உப்பு போட்டு ஒரு டம்ளரில் போட்டு ஒரு கிளாஸ் டம்ளரில் போட்டு கலக்குவாங்க. ரெண்டு உப்பையும் கிளாஸில் போட்டு கலக்குவாங்க. இந்த கம்பெனி விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருப்பேன்.
ஒரு உப்பு கொஞ்சம் மங்கலாகவும் ஒரு உப்பு வந்து கிளியராகவும் இருக்கும். இது வந்து கிளியர் உப்பு, இது வந்து கிறிஸ்டல் உப்பு, கிறிஸ்டல் அயோடைஸ் salt அப்படின்னு சொல்லிட்டு வரும். நல்லா அந்த வார்த்தைகளை கவனிக்கணும். அவங்க ஒன்றும் ஏமாத்தலை நம்மளை, அவங்க கிளியராகவே சொல்லிடுறாங்க. அது நம்ம தான் அந்த கவனிக்காமல் விடுறோம். கிறிஸ்டலைஸ்ட் அயோடில் அயோடின் salt அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லுவாங்க. இது வந்து கிளியர் உப்பு, இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க, உங்களோட உடம்புக்கு நல்லதுன்ட்டு. அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளையே நம்ம க கரெக்டாக பார்த்தா நமக்கு தெரியும் அந்த உப்பை எப்படி கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா, கிளியர் salt அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சத்து பொருட்களையும் எடுத்துவிட்டு வெறும் சக்கையை நமக்கு கொடுக்குற போல ஒரு உப்பு விளைந்து வந்திருக்கக்கூடிய அந்த உப்பை இந்த கிறிஸ்டல் அயோடின் salt, அதாவது டேபிள் salt அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறோம், தூள் உப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூள் உப்பாக மாற்றும் பொழுது அந்த உப்பை கடலிலிருந்து விளைந்து வந்திருக்கக்கூடிய அந்த உப்பை கிட்டத்தட்ட சுமார் ஐயாயிரம் டிகிரி ஃபேரன்ஹீட்டில் அந்த உப்பை வந்து அந்த உப்பு ஃபேக்ட்ரியில் பல பன்னாட்டு நிறுவனங்கள் அந்த நமக்கு இந்த பேக்கெட் உப்பு வருதுல்ல, டேபிள் salt, அதை ரெடி பண்ணுறதுக்காக அந்த விளைந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் உப்பை வந்து சுமார் ஒரு ஐந்தாயிரம் டிகிரி ஃபேரன்ஹீட் அந்த அவ்வளோ ஹீட்டில் அந்த உப்பை கொண்டு போய் ஹீட் பண்ணுறாங்க. வெப்பத்தை அதிகப்படியாக கொடுக்கும் பொழுது அந்த உப்பில் இருக்கக்கூடிய நின நீர் அப்படிங்கக்கூடிய ஒரு நீர் அதிலிருந்து வெளியேறுது. அந்த நின நீர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அந்த நின நீர் அப்படிங்கிறது அந்த உப்புல இருக்கக்கூடிய ஒரு விதமான தண்ணி. இப்போ சாதாரணமாக நம்ம பழங்காலத்தில் நான் முன்னாடி சொன்ன மாரி அந்த உப்பு பானை, அந்த உப்பு பானையை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தண்ணி கோத்த மாதிரி ஒரு பிசு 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 பிசுன்னு தான் இருக்கும். அது வீட்டில் இருக்கவங்கள, வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாப்பா அப்படிங்குவாங்க. அந்த பிசு பிசுன்னு இருக்கும். அது சாதாரணமாக ஒரு உப்பு செவுர் உப்பு, இப்போல்லாம் வந்து மண் வீடு கிடையாது அதிகப்படியாக. அந்த உப்பு பூத்த மண்ணில் வீடு கட்டியிருக்கும் பொழுது அந்த மண்ணை பார்த்தீங்கன்னா நச நச நசன்னு இருக்கும். அப்படின்னா அந்த நசநசப்பு தன்மை அதுதான் அந்த நிணநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீர். அந்த நிணநீரை பல பன்னாட்டு நிறுவனங்கள் இந்த உப்பை இயற்கையாக விளைந்திருக்கக்கூடிய, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இலை இயற்கையாக விளைந்திருக்கக்கூடிய இந்த உப்பை ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் டிகிரி வெப்பத்தில் அதை வந்து ஹீட் பண்ணும்பொழுது அந்த நிண நீரானது அதிலிருந்து வடிந்து வெளியேறுகிறது.
அந்த நிணநீர் நமக்கு என்ன செய்யுது நம்மளுடைய உடல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்மளோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒரு சத்து பொருள் அந்த நிணநீரில் இருக்குது. அதுவும் நம்மளுடைய எலும்பில் இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜையை வலுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த நிணநீருக்கு உண்டு. இயற்கை எப்படியெல்லாம் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக படைச்சிருக்குன்னு பாருங்க. எங்கெங்க கொண்டு போய் ரகசியத்தை வைத்திருக்காங்கன்ட்டு. அந்த நிணநீரை இவங்க வந்து கம்பெனிலேருந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஹீட் பண்ணும்பொழுது அது எல்லாம் வெளியேறி வந்துடுது. அப்போ அது வெறும் சக்கை, அந்த உப்பு. அந்த உப்புல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்காக, அதை சுத்தப்படுத்துவதற்காக கிறிஸ்டலை உபயோகிக்கிறார்கள். அந்த கிறிஸ்டல் அயோடின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை அதில் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. அது மிக்ஸ் பண்ணும்பொழுது அந்த உப்பையும் இதையும் சேர்த்து அரைக்கப்படுகிறது. அரைத்து தூளாக, அதாவது பவுடர் ஆக்குறாங்க. அதான் தூள் உப்பு. அப்போ இந்த கிறிஸ்டல் அயோடின் அப்படிங்கிறது கொஞ்சம் டார்க்கு கலராக இருக்கும், கொஞ்சம் கருப்பு கலராக. அப்போ அது மீண்டும் அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு அந்த அரைத்த கிறிஸ்டல் அயோடின் சேர்த்து அரைக்கப்பட்ட அந்த உப்பை மீண்டும் அதை வந்து சுத்தப்படுத்துகிறாங்க சுத்தப்படுத்துகிறாங்க. அது வந்து கிளியர் ஆகிடுது, ஒயிட் ஆகிடுது. அப்படியே தான் அந்த நமக்கு அந்த தூள் உப்பானது நமக்கு இந்த டேபிள் salt அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அயோடின் salt அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கிது. இந்த சால்ட்டை தான் நாம் வந்து இன்றைக்கி உபயோகப்படுத்துகிறோம். உபயோகப்படுத்தி நம்ம என்ன செய்கிறோம்? மாடர்ன், இன்றைக்கி என்ன பேர்? மாடர்ன். இது யார் உப்பு வாங்கி யார் வாங்கி வைக்கிறது, அதை யார் ஒரு ஜாடியில் போட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அயோடின் salt அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாடர்ன் உப்புக்களை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த மாடர்ன் உப்புக்களை பயன்படுத்துவதற்கு நாம் ஒரு மூளைச்சலவை ஆகிவிட்டோம். நம்மளை வந்து ஒரு பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. எப்படி? அதுக்கு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மீடியாக்கள் வளர்ந்துருக்கு. பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை உப்பு சம்மந்தமான ஒரு விளம்பரம் ஏதாவது ஒரு டிவியில் நீங்கள் ஒரு சேனல் ஒன்று பார்க்குறீங்க, ஒரு ஆஃப் அன் அவர் ஒரு ப்ரோக்ராம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஆஃப் அன் அவர் ப்ரோக்ராமில் கண்டிப்பாக ரெண்டு முறையாவது உப்பு சம்மந்தமான ஏதேனும் ஒரு விளம்பரம் அதில் வந்திருக்கும். நீங்களே பார்க்கலாம் இதற்கு பிறகு. அதே போல் அளவுக்கு அதிகப்படியாக கலக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட பொருட்கள், இந்த பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் இந்த பேக்கெட்டில் விற்கக்கூடிய பலவிதமான பொருட்கள் இருக்குது. அந்த பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் அதில் அதிகப்படியான உப்புக்களை வந்து கலக்கிறாங்க, சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அதை நாம் நம்மளுடைய நம்மளது குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த உப்பினுடைய தன்மையால் நம்மளுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கெடுது. அதிகப்படியான உடல் எடை மிக மிக கூடுது. இந்த பீஸா, பர்கர் அதுபோல் இருக்கக்கூடிய பல விதமான ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்கக்கூடிய இந்த பொருட்களால் அதில் அதி கலந்திருக்கக்கூடிய அதிகப்படியான உப்பு உப்பினுடைய ஆற்றலால் இந்த குழந்தைகளுடைய வயது குறைவாக இருக்கும் பொழுதும் அவங்களுடைய எடை அப்படிங்கிறது மிக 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 அதிகமாகிறது. அதனால் பலவிதமான பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வருது. பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும், பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இளம் வயதிலேயே அவங்களுக்கு வந்து மாத விலக்குங்கிறது ஆரம்பிச்சிடுது. சின்ன வயசுலேயே ஆறாவது ஏழாவது படிக்கும்பொழுது ஒரு பத்து பன்னிரெண்டு வயதிற்குள்ளாகவே அதனுக்கு அதற்கான அந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து வந்துடுது. இது எல்லாமே இப்போ நம்மளுடைய நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மறைமுகமான ஒரு பிரச்சனை. இதனால் இதே நேரத்தில் சில வெளிநாடுகள், முக்கியமாக அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய மல்டிபர்பஸ் இந்த கடையெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் கிளியராக அவங்க அவங்களுடைய உப்பு அவங்களுடைய பேக்கிங்கில் கரெக்டாக எழுதி வச்சுருக்காங்க. நான் iodise iodise salt, iodise salt அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக அவங்க வந்து பிரித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு எது தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. எதை பயன்படுத்தினா என்ன வரும் அப்படிங்கிறது அவங்க அப்படியே கிளியராக மார்க் பண்ணிருக்காங்க. இது அடுத்து வரக்கூடிய இந்த பிக்சரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயே என்ன உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க கிளியர் பண்ணிருக்காங்க. இதில் இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. இன்னும் சில பேக்கிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வெளி இடங்களில் சீ salt அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுத்துருக்காங்க. ஃபேக்ட்ரி salt இல்லை, சீ salt, கடல் உப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அயோடின் salt அப்படிங்கிறதெல்லாம் ப்ளூ கலரில் இருக்கும். அயோடின் salt அப்படிங்கிறது ரெட் கலரில் இருக்கும். இந்த நீங்களே பார்க்கலாம், அந்த பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அயோடின் salt ரெட்டில் என்ன இருந்துச்சுன்னா அது என்ன அர்த்தங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எச்சரிக்கை, டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுடைய பேக்கிங்கே என்ன செஞ்சுருக்காங்கன்னா ரெட் கலரில் கொடுத்து வச்சுட்டாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த அயோடின் கலந்த உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தூள் உப்பானது நமக்கு எந்த விதத்திலையும் நமக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றது அல்ல. இன்டைரக்டாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் கெடுத்து கொண்டு வருகிறோம். நம்மளுடைய குழந்தைகளுடைய, நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுடைய ஆரோக்கியத்தையும் சேர்த்து கெடுக்கின்றோம். நீங்கள் டேபிள் salt டை நான் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கல் உப்பை நான் யூஸ் பண்ணுறதில்ல, டேபிள் salt தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல காலமாக சொல்லிட்டு வரவங்களுக்கெல்லாம் இது ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கட்டும். நம்மளுடைய பாரம்பரிய உப்பு வகையான அந்த கல் உப்பை அதிகமாக பயன்படுத்துவோம். இன்று கல் உப்புலையும், ஏன்னா அந்த கல் உப்பில் வந்து நீங்கள் வந்து இது மாதிரிலாம் நான் சொன்னது ஐட்டங்கள்லாம் கலக்க முடியாது. ஏன் முடியாதுன்னா, நீங்கள் அதை வந்து அரைச்சால் மட்டும்தான் மிக்ஸ் பண்ண முடியும்.
ஏன்னா அதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதில் நீங்கள் எப்படி போட்டு மிக்ஸ் பண்ணாலும் அதில் வந்து உங்களுக்கு வந்து எப்படி எப்படியா இருந்தாலும் உடனடியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் முடிந்த அளவுக்கு நான் பிராண்டட், அதாவது பெரிய ஒரு கல் உப்பு ஃபேக்ட்ரி, அதாவது பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குல்ல, மல்டிநேஷ்னல் கம்பெனி, அவங்களுடைய உப்பு தான் நம்ம வாங்கி பயன்படுத்தணும், அப்போ தான் நமக்கு ரொம்ப சேஃப்டி அப்படின்லாம் நினைக்காம நார்மலாக இருக்கக்கூடிய கல் உப்பு நான் பிராண்டட் இருக்கிறத வாங்கி பயன்படுத்துங்க. சிறு அளவில் சிறிய அளவில் தொழில் செய்யக்கூடியவங்களையும் நம்ம அதனால் வந்து ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி ஆகிடும். அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி பண்ணுற போல் ஆகும். சிந்திக்கிங்க, சிந்தித்து செயல்படவும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஷேரிங் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருத்துக்கள் இருந்தால் எங்களுடைய மெயில் ஐடிக்கு எழுதலாம்.